AGS entertainment தயாரிப்பில் தளபதி விஜய் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தி கோட் செப்டம்பர் 5 முதல் உலகமெங்கும்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பும் சரி, நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பு புதிய பாஜக அரசாங்கம் அமைந்த பிறகும் சரி, நாடு முழுக்கவே மிகப்பெரிய அளவுல பேசுபொருளாகி பெரிய விவாதங்களை உருவாக்கி இருக்கிற விஷயம் சாதிவாரி கணக்கெடுப்பு. இதை ஒட்டி நிறைய உண்மைகளும் நிறைய பாதி உண்மைகளும் வதந்திகளும் தொடர்ந்து பரப்பப்பட்டு கொண்டிருக்கு. உண்மையிலேயே சாதிவாரி கணக்கெடுப்பு என்றால் என்ன? இது சம்பந்தமா விரிவான ஒரு ஆய்வையே நடத்தியிருக்காரு கள செயற்பாட்டாளரும் அரசியலாளருமான திரு யோகேந்திர யாதவ். அவர் தொகுத்து கொடுத்த விஷயங்களை இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றிய 10 அரை உண்மைகள். அறிவின் சமூகவியல் எனும் சமூகவியல்ல ஒரு சிறப்பு பிரிவை உருவாக்கியவர் தான் ஹங்கேரி நாட்டு சமூகவியல் அறிஞரான கார்ல் மேன்ஹெய்ம்ங்க. ஒரு சமூகத்துடைய சூழல், அங்க வழக்கத்துல இருக்கக்கூடிய நடைமுறைகள், இவை எல்லாமே அங்கே வசிக்கக்கூடிய மக்களுடைய சிந்தனையில பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கறதான் மேன்ஹெய்ம் அவர் சொல்லுகின்ற ஆய்வுகளுடைய உண்மையா இருக்குங்க. இங்க நம்ம தேசத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த அந்த பெரிய விவாதங்கள் கூட மேன்ஹெய்ம் சொன்ன அந்த கருத்துக்கு ஒரு எளிய உதாரணமாகவும் இருக்குங்க. இன்னும் சொல்ல போனா நன்கு படித்த முற்போக்காக இயங்குகின்ற பெரும்பாலான நம்முடைய இந்தியர்கள் கூட இந்த விஷயத்துல வைக்கின்ற அந்த வாதங்கள் எல்லாமே என்னை ரொம்பவே அதிர்ச்சியடைய வைக்குதுங்க. சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எழுகின்ற அந்த எதிர்ப்பின் மூலமாக நிறைய அரை உண்மைகளும் பரப்பப்படுகிறது. கொஞ்சம் உண்மைகள் இருக்கும், அதோடு நிறைய வதந்திகளும் சேர்த்து பரப்பப்படுகிறது. நிஜமான உண்மை ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை திரை போட்டு மறைக்கிறதுக்காகவே இப்படியான அரை உண்மைகள் பரப்பப்பட்டு கொண்டிருக்கு. ஸோ இதுல அதிக அளவுல பரப்பப்படுகின்ற அந்த 10 முக்கியமான அரை உண்மைகளை குறித்து மட்டும் இங்கே விரிவாக விவாதிக்கலாம் அப்படின்னு தன்னுடைய ஆய்வுகளை தொடங்குகிறார் திரு யோகேந்திர யாதவ்ங்க. இந்தியாவில் 1931க்கு பிறகு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. 1931ஆம் ஆண்டுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்புல எல்லோரிடமும் அவர்களுடைய சாதியை பற்றி கேட்கப்படவில்லை என்று அரை உண்மையை சொல்வதன் மூலம் ஒரு மோசடியை பரப்ப முயற்சி செய்யறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, நம்முடைய சுதந்திர இந்தியாவுல ஒவ்வொரு கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போதுமே அவங்க பழங்குடியினரா இல்ல பட்டியல் சமூகத்தினரா அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டு அவங்களுடைய பதிலையும் சரியாக பதிவு செய்யப்பட்டிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அவங்க பழங்குடி பட்டியல் சமூகத்துல அந்த பிரிவுல என்ன சாதி அப்படின்னு கேட்டு அதுவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் இதை தொகுத்து பட்டியலின மற்றும் பழங்குடியினர் கல்வி மற்றும் பொருளாதார நிலை குறித்த தகவல்களையும் அரசு வெளியிட்டிருக்குங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ராகுல் காந்தி உருவாக்கிய அபத்தமான சிந்தனை. உண்மை என்னன்னா, காங்கிரஸ் கட்சி சமீப காலமாக இந்த விஷயத்துல வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த அரசியல் உறுதிப்பாட்டிற்கு அக்கட்சியுடைய திரு ராகுல் காந்தி அவருடைய உறுதியான நம்பிக்கையே காரணம்ங்க. அதே நேரத்துல இந்த சிந்தனை அப்படிங்கிறது புதிதான ஒன்றும் கிடையாதுங்க. இது சமூகத்தை பிளவுபடுத்தும் ஒன்றும் கிடையாதுங்க. முந்தைய காலத்துல பாஜக கூட்டணி அரச மறைந்த பிரதமர் திரு வாஜ்பாய் அவருடைய தலைமையிலான ஆட்சி நடத்திய காலத்திலேயே இது சம்பந்தமாக விவாதிக்கப்பட்டிருக்கு, பேசப்பட்டிருக்கு. வாஜ்பாய் அரசாங்கத்துடைய சமூக நீதித்துறை அமைச்சகமும் அப்போது மக்கள் தொகை கணக்கெடுப்பு பதிவாளர் ஜெனரலும் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு பரிந்துரை செய்திருக்காங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில கடந்த 2010 மே மாதத்துல நாடாளுமன்றத்துல 2 நாட்கள் இது சம்பந்தமாகவும் விவாதிச்சிருக்காங்க. அப்ப எதிர்கட்சியாக இருந்த பாஜகவும் இதை ஆதரிக்க, அப்புறம் என்ன, தேசம் முழுக்கவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான பரிந்துரை ஒருமித்த கருத்தாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருடைய கணக்கெடுப்பும் நடத்தப்படும் அப்படின்னு கடந்த 2018ஆம் ஆண்டுல அப்போதைய உள்துறை அமைச்சராக இருந்த திரு ராஜ்நாத் சிங் அவருமே உறுதி கொடுத்திருக்காரு. சமூக நீதித்துறைக்கான நாடாளுமன்ற குழு, தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் போன்ற சட்டப்பூர்வ அமைப்புகள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்க அப்படின்னு பரிந்துரை செஞ்சாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆளுகின்ற பீகார் உள்ளிட்ட சில மாநில அரசுகளும் இது போல பரிந்துரை செய்தார்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மிகப்பெரிய நடைமுறை. இதை செய்வதால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு தாமதமாகும். எல்லோரிடமுமே அவங்களுடைய சாதியை கேட்டு பதிவு செய்யணும் அப்படின்னா தற்போது பயன்படுத்தப்படுகின்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பு படிவத்துல ஒரு சிறு திருத்தம் செஞ்சா போதுங்க. ஆனா அது ஒரு பெரிய விஷயமும் கிடையாது. படிவத்துல இருக்கக்கூடிய 8வது வரிசையை மட்டும் லைட்டா மாத்தினா போதுங்க. அதை இந்த மாதிரி மாத்தலாம். எப்படின்னா, சாதி 8 பிராக்கெட்ல ஏ அப்படின்னு இருக்குன்னா இவர் எந்த சமூக பிரிவை சேர்ந்தவர், பட்டியல் சமூகம், பழங்குடி சமூகம், இதர பிற்படுத்தப்பட்டோர் பிரிவு, அப்புறம் பொது பிரிவு. இன்னொரு பக்கம் 8B பட்டியலினம், பழங்குடி, இதர பிற்படுத்தப்பட்டோர் என்றால் என்ன பிரிவு அப்படின்னு பட்டியலில் உள்ளபடி அதுல பதிவு பண்ணுங்க. பொது பிரிவா இருந்தா சாதியுடைய முழு பெயரையும் அதுல குறிப்பிடணுங்க. இது மட்டும் தாங்க ஒரே திருத்தம். கடந்த 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கு இல்லைங்களா, அதுல பயன்படுத்தப்பட்ட அந்த படிவத்துல உள்ள வார்த்தைகள்ல சிறு திருத்தம் செஞ்சாலே இதை நம்ம சாத்தியப்படுத்திடலாம். இந்தியாவில் உள்ள அத்தனை சாதிகளுடைய பட்டியலும் தயாராக இல்லை. எனவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது சாத்தியம் இல்லை. பொது பிரிவுகள்ல இருக்கக்கூடிய சாதிகள், அதனுடைய உட்பிரிவுகள் இவை எல்லாமே இதனுடைய பெயர்கள் அதிகாரப்பூர்வமான பட்டியல்ல இல்லை அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா பழங்குடிகள், பட்டியல் இனம், இதர பிற்படுத்தப்பட்டோர் பிரிவு உள்ளிட்ட நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி மக்கள் தொகையில் இருக்கக்கூடிய சாதிகளுடைய அந்த பெயர்கள் பட்டியல் நம்ம கிட்ட தயாராகவே இருக்குங்க. இதுல சாதிவாரி கணக்கெடுப்பு நடைமுறையை நம்ம ஜீரோல இருந்து தொடங்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாதுங்க. ஏற்கனவே நம்ம கிட்ட 1931ஆம் ஆண்டுல எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு அவை எல்லாமே நம்ம கிட்ட தயாரா இருக்கு. இந்திய மானுடவியல் ஆய்வு அமைப்பு நடத்திய அந்த கணக்கெடுப்பு அது உருவாக்கிய இந்தியாவின் சாதிகள் மற்றும் இனங்கள் குறித்த 90 தொகுப்புகள் கொண்ட பீப்புள் ஆஃப் இந்தியா என்கிற என்சைக்ளோபீடியா நம்ம கிட்ட இருக்குங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மக்கள் தொகையில் ஒவ்வொரு சாதியிலும் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று தலைகளை எண்ணி கணக்கிடுவது. இதுக்காக மட்டுமே அதை செய்யறது கிடையாதுங்க. ஒவ்வொரு சாதியை சேர்ந்தவர்களும் சமூக, பொருளாதார மற்றும் கல்வியில எந்த நிலையில இருக்காங்க அப்படிங்கிற அந்த தகவல்கள் கிடைக்கும். இன்னொரு பக்கம் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு மாநிலத்திலும் தேச அளவிலும் அவங்களுடைய நிலை என்னவா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிக்க முடியுங்க. வயது, பாலின விகிதம், கல்வி, சொத்துக்கள், தொழில், வீடு எப்படி இருக்கு, பாதுகாப்பான தண்ணீர் இருக்கா, சொத்துக்கள் இருக்கா, மின் வசதி இருக்கா, கேஸ் இணைப்பு இருக்கா, இப்படி எல்லாவற்றையும் குறித்த அந்த முழுமையான தகவல்களும் இதுல கிடைக்குங்க. உள் இடஒதுக்கீடு தருவதற்கான உச்ச நீதிமன்றம் வலியுறுத்தியது போல ஆதாரபூர்வமான தகவல்களை உணர்ந்து சமூக நலத்திட்டங்களை உருவாக்குவதற்கும் இந்த தகவல்கள் ரொம்பவே உதவுங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு இந்துக்கள் அல்லாதவர்களை விலக்கி வைத்துவிடும். அத்துடன் எல்லோரையும் சாதியை பின்பற்ற சொல்கிறது. இது மோசமான பொய்ங்க. இந்து, முஸ்லிம், கிறித்துவர், சீக்கியர்கள் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய பல்வேறு மத குழுக்களிலும் சாதி இருக்கு. இப்ப சமீபத்துல பீகார்ல எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பின் போதும் கூட இஸ்லாமியர்கள்ல 12 சாதிகள் இருக்கு அப்படின்னு அந்த மாநிலத்துல பட்டியலிட்டு இருக்காங்க. இதே போல மற்ற மாநிலங்கள்லயும் நடந்திருக்கு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கு இல்லையா, அந்த படிவத்துல எப்படி மதம் அப்படின்னு போட்டிருக்கிறதுக்கு பக்கத்துல எனக்கு எந்த மதமும் இல்லை அப்படின்னு நம்ம பதிவு செய்யலாமோ, அதே போல சாதி அப்படின்னு போட்டிருக்கிற இடத்துல நான் சாதியற்றவர் அப்படின்னு சாதிவாரி கணக்கெடுப்பின் போது நாம பதிவு செய்யலாங்க. அதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. தற்போது இருக்கும் இடஒதுக்கீட்டை இன்னும் விரிவுபடுத்துவதற்காகவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. உண்மை என்னன்னா அப்படிதான். இதை ஆதரிக்கக்கூடிய நிறைய பேர் இங்க இருக்காங்க. அதுல பெரிய தவறு ஒன்றும் இல்லையே. இன்னும் சொல்ல போனா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மக்கள் தொகைக்கும் அவர்கள் பெறுகின்ற வாய்ப்புகளுக்கும் மிக பெரிய அளவிலான வித்தியாசம் தெரிவது போல இருந்தா அதை திருத்துறதுல தவறொன்றும் இல்லையே. ஆனா அதை தாண்டி கொள்கை ரீதியாகவே சாதிவாரி கணக்கெடுப்பு நிறைய கேள்விகளையும் எழுப்புங்க. உதாரணமா சொல்லணும்னா, பழங்குடிகள், பட்டியலினம், இதர பிற்படுத்தப்பட்டோர் பிரிவு, இங்கெல்லாம் இடஒதுக்கீட்டுல உள் இடஒதுக்கீடு தேவையா? இதர பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டு பலனை பெறுவதிலிருந்து சில சாதிகளை விலக்க வேண்டுமா? பட்டியலினம் மற்றும் பழங்குடியினம் உள்ளிட்ட பிரிவுகள்ல கிரிமிலேயர் எனும் பொருளாதார ரீதியாக முன்னேறிய சமூகங்கள், சாதிகள் இருக்கின்றனவா? அப்புறம் இன்னொரு பக்கம் உயர் சாதியினர் மத்தியில வறுமை எந்த அளவுக்கு இருக்கு? இவை எல்லாவற்றையுமே தாண்டிங்க சாதி என்ற அளவுகோலை பயன்படுத்த தேவையற்ற அளவுக்கு சமூக ஏற்ற தாழ்வுகள் நீங்கிவிட்டதா? இப்படி நிறைய கேள்விகளுக்கு நம்ம விடை பெறலாங்க இந்த கணக்கெடுப்பின் மூலமாக. சாதிவாரி கணக்கெடுப்பு பட்டியலினம், பழங்குடி, இதர பிற்படுத்தப்பட்டோர் ஆகிய சமூகங்களுக்கு மட்டுமே தேவை, பொது பிரிவினருக்கு தேவையில்லை. சாதிய அமைப்புல ஒடுக்குமுறைகளை அனுபவிக்கின்ற சமூகங்களுக்கு இது ரொம்பவே தேவைங்க. எந்த அளவுக்கு அவங்க வளங்களும் வாய்ப்புகளும் கிடைக்காம பின்னடைவை சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிற சமூக யதார்த்தத்தை இதன் மூலமா நம்ம புரிஞ்சுக்கலாங்க. ஆனா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? முக்கியமான கேள்வி இல்லையா? அப்ப பொது பிரிவினருக்கு என்னெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சா மட்டும்தான் மற்றவங்களுக்கெல்லாம் அது கிடைச்சிருக்கா இல்லை கிடைக்கலையா அப்படிங்கிறத நம்ம ஒப்பிட முடியும், கம்பேர் பண்ண முடியும். அதனால எல்லோருக்கும் இந்த கணக்கெடுப்பு செய்யறது தான் சரிங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது சாதி அரசியலை ஊக்குவிக்கும், சமூக முரண்களை அதிகரிக்கும். நம்முடைய இந்தியாவில முக்கால்வாசி மக்கள் தொகையினர் சாதி சான்றிதழ், கல்வி சான்றிதழ் உள்ளிட்ட வெவ்வேறு தளங்கள்ல வெவ்வேறு படிவங்கள்ல வெவ்வேறு விதமாக இதை பதிவு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய கால் பங்கு உயர் சாதியினரும் வரன் தேடுகின்ற அந்த விளம்பரங்கள்ல இப்படியான விஷயங்களை பதிவு செய்யறாங்க. அப்பவும் இந்த என்ன சாதி அப்படிங்கிறது வெளிப்படுது. உள்ளூர் அரசியல்வாதி ஒருவருக்கு தெரியாத, அவர் தேர்தல் ஆதாயத்துக்காக பயன்படுத்தாத ஒன்றை எந்த ஒரு புதிய விஷயத்தையும் சாதிவாரி கணக்கெடுப்பு புதிதாக கண்டுபிடித்து விட போவதில்லை. அப்ப ஏற்கனவே எல்லாமே புழக்கத்துல இருக்கிறது தாங்க. இதுல மிக முக்கியமா ஏற்கனவே மக்கள் தொகை கணக்கெடுப்புல மதம் மற்றும் மொழி குறித்து நம்ம கேட்டிருக்கோங்க. அது எந்த விதமான சமூக முரண்களையும் உருவாக்கலையே, அது போல சாதியும் உருவாக்காது அப்படின்னு நம்புவோம். சாதி வாரி கணக்கெடுப்பு என்பது 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பில் மட்டும் சாதியை பற்றி கேட்பது. மக்கள் தொகை கணக்கெடுப்பை தாண்டி எல்லா விதமான கணக்கெடுப்புகளிலும் சாதி வாரியாக அவர்களுடைய சொத்துக்கள், வசதிகள், வளங்கள், வாய்ப்புகள் உள்ளிட்ட எல்லாம் குறித்தும் விசாரித்து தொகுப்பது தான் நல்லதுங்க. பொருளாதார கணக்கெடுப்பு, விவசாய கணக்கெடுப்பு, குடும்ப நுகர்வு மற்றும் செலவுகள் தொடர்பான கணக்கெடுப்பு, தொழிலாளர்கள் தொடர்பான கணக்கெடுப்பு உள்ளிட்ட எல்லா விதமான கணக்கெடுப்புகளிலும் சாதி வாரி கணக்கெடுப்பு செய்வது தான் மிக சரியானதாக இருக்கும். இதை தாண்டி பொதுத்துறை நிறுவனங்கள்ல பணியாளர்கள் தொடங்கி தனியார் நிறுவனங்கள்ல டைரக்டர் பொறுப்புல இருப்பவர்கள் வரை எல்லோரிடமும் கணக்கெடுப்பு செய்யும் போது இந்தியாவுடைய ஒட்டுமொத்தமான அந்த உண்மையான சமூக சூழலை, சமூக நிலையை நம்மளால எளிதில் புரிந்து கொள்ள முடியும். கிட்டத்தட்ட 135 கோடிக்கும் மேலான மக்கள் தொகை கொண்ட நம்முடைய இந்தியாவில் மிகப்பெரிய விவாதமாக மாறியிருக்கின்ற சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து ஒரு ஆழமான பார்வையை, விரிவான ஒரு பார்வையை ஆய்வுகள் மூலமாக அந்த உண்மை தன்மையை தொகுத்து கொடுத்திருக்காரு கள செயற்பாட்டாளரும் அரசியலாளருமான திரு யோகேந்திர யாதவ். நிச்சயமா இது நமக்கு ஒரு புதிய பார்வையை, பரிமாணத்தை உருவாக்கும் அப்படின்னு சொன்னா மிகை கிடையாது. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
AGS entertainment தயாரிப்பில் தளபதி விஜய் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் the greatest of all time September 5ஆம் தேதி முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.